நாட்டாம என்ன அப்படி தூங்கிட்டு இருக்கீங்க? இன்னைக்கும் அதே கனவா?
ஆமாடா, என்ன பண்றது?
இப்படி டெய்லி பாட்டு போட்டுக்கிட்டு கும்பிடு போட்டு நடந்து வர மாதிரி டெய்லியும் கனவு கண்டுக்கிட்டு இருந்தா நம்ம பொழப்பு என்ன ஆகுறது?
என்னடா பண்றது? பத்து நாளா ஒரு பஞ்சாயத்து கூட வரல. மரத்தடியிலே சும்மா உட்காந்துருந்தா தூக்கம் தான்டா வரும். ஊருக்குள்ள போய் ஏதாச்சும் பிரச்சனை நடக்குதான்னு பார்த்துட்டு வாடா.
அட போங்க நாட்டாம, பஞ்சாயத்து வரலன்னு எனக்கு சம்பளமே கொடுக்கல. ரெண்டு நாளா கொலை பட்டினி. ரேஷன்ல அரிசி இலவசமா தராங்க. அட நடந்து போய் வாங்க கூட தெம்புல நாட்டாம.
அடச்சே, ஓப்பனிங் சீன்லயே அவமானமா?
டேய் தம்பிங்களா, டேய் தம்பிங்களா, அப்பா நம்மளை விட்டுட்டு போயிட்டாங்களா?
அப்பா, பேங்க்ல கிடக்கிற பத்து லட்சம் எனக்கு தானப்பா சொன்னீங்க, அதை எழுதி கொடுக்காமலே போயிட்டீங்களே அப்பா.
அப்பா, எனக்கு வயல் நிலம் எல்லாம் எழுதி கொடுக்குறேன்னு சொன்னீங்களே, கொடுக்காம போயிட்டீங்களே.
டேய் தம்பிகளா, நிலமும் இல்லை, பேங்க்ல பணமும் இல்லை, வீடும் இல்லை. அப்பா நமக்கெல்லாம் பத்து பசுமாடு மட்டும் வச்சுட்டு போயிருக்காரு. அதை நாம சண்டை போடாம பிரிச்சு எடுத்துக்கிட்டு பால் வியாபாரம் பண்ணி பொழைச்சுக்குவோம்டா. கவலைப்படாதீங்கடா.
அண்ணே, பெரிய மாடு ரெண்டையும் நான் வச்சுக்கிறேன். மத்தத நீயே தம்பிகளுக்கு பிரிச்சு கொடுத்துரு. அட, நீ மட்டும் புத்திசாலி, நாங்கெல்லாம் முட்டாளா? நிறைய பால் தர மாடெல்லாம் நீ வச்சுக்கிட்டு வத்த தொத்த மாடெல்லாம் எங்களுக்கு தர போறீங்களா?
நமக்குள்ள எதுக்கு பிரச்சனை? சரி பாதியா யாருக்கும் பாதிப்பு இல்லாம பிரிச்சுக்கலாம்.
டேய் நிறுத்துங்கடா. இந்த பசுமாடெல்லாம் எப்படி வந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியுமா? நான் தாண்டா டெய்லியும் புல்லு போட்டு வளர்த்தேன். அதனால நான் சொல்றத ஒழுங்கா கேளுங்க. பெரிய மாடை நான் தான் வச்சுக்குவேன். உங்களுக்கு மற்ற மாடெல்லாம் நான் பிரிச்சு கொடுக்குறேன். ஒழுங்கா சண்டை போடாம வாங்கிட்டு போயிருங்க. அதான் எல்லாத்துக்கும் நல்லது.
டேய், எனக்கு தான்டா பெரிய மாடு. டேய், எனக்கு தான்டா பெரிய மாடு. எனக்கு தான்டா பெரிய மாடு. எனக்கு தான்டா பெரிய மாடு. எனக்கு தான்டா பெரிய மாடு. எனக்கு தான்டா பெரிய மாடு.
இதெல்லாம் ஆகாது. நாட்டாமட்ட போயிட்டு நான் சொல்ல
பஞ்சாயத்துக்கு. எல்லாரும் பஞ்சாயத்துல சந்திப்போம், வாங்கடா.
நாட்டாம என்னம்மா கனவு கண்டுகிட்டு இருக்கீங்க? நாட்டாம நாட்டாம எந்திரிங்க எந்திரிங்க, ஒரு பெரிய பஞ்சாயத்து வரப்போகுது.
அப்படியா? சூப்பர்டா. அந்த பஞ்சாயத்து சொம்ப நல்லா கழுவிட்டு நிறைய தண்ணி குடிச்சிட்டு வா. ஓடு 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 ஓடு, சீக்கிரமா கொண்டு வா.
நாட்டாம நாட்டாம எனக்கு தான் பெரிய மாடு. எனக்கு தான் பெரிய மாடு. இல்ல இல்ல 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 எனக்கு தான் பெரிய மாடு.
நிறுத்துங்கடா. என்ன பஞ்சாயத்துன்னு தெளிவா சொல்லி தொலைங்கடா.
நாட்டாம எனக்கு தான் பெரிய மாடு. இல்ல இல்ல நாட்டாம எனக்கு தான் பெரிய மாடு. இல்ல இல்ல எனக்கு தான் நாட்டாம பெரிய மாடு. நாட்டாம எனக்கு தான் பெரிய மாடை கொடுத்தே ஆகணும். இல்ல இல்ல எனக்கு பெரிய மாடு.
நிறுத்துங்கடா உன் பஞ்சாயத்தை. யாராச்சும் ஒரு ஆளு தெளிவா சொல்லுங்கடா.
டேய், நாட்டாம இங்க இருக்காரு, இது பஞ்சாயத்து அப்படின்னு கொஞ்சம் கூட உங்களுக்கு பயம் இல்லையே? எல்லாரும் சண்டை போட்டுட்டு இருக்கீங்க, அமைதியா இருங்க. நீங்க கேளுங்க நாட்டாம.
ஏ பெரிய பையன் எங்கடா? அவனை வர சொல்றா.
நாட்டாம நான் இங்கே தான் இருக்கேன்.
என்னடா பிரச்சனை சொல்றா, தெளிவா சொல்றா. என்னதான் நடந்துச்சு?
நாட்டாம எங்கள் அப்பா இறந்துட்டாங்க. எங்களுக்குன்னு பத்து பசுமாடு வச்சுட்டு போயிருக்காங்க. அதை என் தம்பிங்களுக்கு நான் பிரித்து கொடுத்தேன். அதை அவங்க ஏற்றுக்கலை. நான் பெரிய பையன், நான் தானே பெரிய மாடாக வச்சுக்கணும். அதே தம்பியே ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. நீங்களே ஒரு நல்ல தீர்ப்பு சொல்லுங்க நாட்டாம.
நாட்டாம, இது கொஞ்சம் ஈஸியான பஞ்சாயத்தா தான் இருக்கு. ஈஸியா தீர்ப்பு சொல்லிடலாம். அஞ்சு பேர் இருக்காங்க, பத்து மாடு இருக்கு. ஆளுக்கு ரெண்டா பிரிச்சுக்க சொல்லிடுங்க. பஞ்சாயத்துக்கு பணத்தை வாங்கிங்க.
தீர்ப்பு சொல்ற நேரம் வந்துருச்சு. டேய் எட்ரா சம்ப.
நாட்டாம இந்த சொம்பை எடுத்து தண்ணி குடிச்சா தீர்ப்பு சொல்ல போறாருன்னு அர்த்தம். எல்லாரும் அமைதியா இருங்க.
டேய், நான் ரொம்ப யோசிச்சு மண்டையை குழப்பி நான் படிச்ச கணக்கெல்லாம் பயன்படுத்தி ஒரு யோசனை சொல்றேன். நீங்க அஞ்சு பேர் இருக்கீங்க, உங்கள்கிட்ட பத்து மாடு இருக்கு. ஆளுக்கு ரெண்டா பிடிச்சுக்கோங்க. முடிஞ்சது பஞ்சாயத்து போங்கடா.
ஐயா நாட்டாம, ஆளுக்கு ரெண்டா பிரிச்சுக்க எங்களுக்கும் தெரியும். பெரிய மாடு யாருக்கு சின்ன மாடு யாருக்கு அப்படிங்கிறதுதான் பிரச்சனையே. அதுக்கு ஒரு யோசனையே சொல்லுங்க.
இது என்னடா புது குழப்பமா இருக்கு? மாடுல என்னடா பெரிய மாடு சின்ன மாடு, குடுக்குற பால்ல தானடா இருக்கு.
நாட்டாம அதுதான் பிரச்சனையே. பெரிய மாடு நிறைய பால் தரும், சின்ன மாடு கொஞ்சமா பால் தரும். அதனாலதான் எல்லாரும் பெரிய மாடை கேக்குறாங்க. இந்த குழப்பத்துக்கு நீங்க தான் தீர்ப்பு சொல்லணும்.
என்னடா குழப்பமா இருக்கு? நமக்கு இன்னும் கணித அறிவு கூடுதலா தேவைப்படுமோ? தீர்ப்பு சொல்றது ரொம்ப டிஃபிகல்ட்டா இருக்கே.
நாட்டாம எங்களுக்கு பால் தான் முக்கியம் போல. அதனால மொத்தம் எத்தனை லிட்டர் பால் கறக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை சரிபாதியா பிரிச்சு கொடுத்துருவோம்.
இது நல்ல யோசனை இருக்கே. டேய், உங்க மாடு எத்தனை லிட்டர் தான் பால் கறக்குது?
ஒரு மாடு ஒரு லிட்டரு கறக்குது, ஒரு மாடு ரெண்டு லிட்டரு கறக்குது.
ஒரு மாடு மூணு லிட்டர் கறக்குது, ஒரு மாடு நாலு லிட்டர் கறக்குது.
ஒரு மாடு அஞ்சு லிட்டர் கறக்குது, ஒரு மாடு ஆறு லிட்டர் கறக்குது.
ஒரு மாடு ஏழு லிட்டர் கறக்குது, ஒரு மாடு எட்டு லிட்டர் கறக்குது.
ஒரு மாடு ஒன்பது லிட்டர் கறக்குது, ஒரு மாடு பத்து லிட்டர் கறக்குது.
என்னடா இவங்க மறுபடியும் குழப்புறாங்களே, இப்படி சொன்னா எப்படா பிரிச்சு கொடுக்குறது?
நாட்டாம, இதுக்கு நான் ஒரு யோசனை சொல்றேன்.
யாரா நீ?
நான் காலேஜ் செகண்ட் இயர் படிச்சிட்டு இருக்கேன்.
அப்போ கொஞ்சம் அறிவு இருக்கும். சொல்றா உன் யோசனைய.
மாடு ஒரு லிட்டர்ல இருந்து பத்து லிட்டர் வரைக்கும் கறக்குது. அதனால ஒன்று பிளஸ் ரெண்டு பிளஸ் மூணு பிளஸ் எக்ஸெட்ரல் பிளஸ் பத்து n into n plus one by two பத்து இன்ட்டு பதினொன்று பை ரெண்டு மொத்தம் ஐம்பத்தி அஞ்சு லிட்டர் பால் வருது நாட்டாம.
நாட்டாம மொத்தம் ஐம்பத்தஞ்சு லிட்டர் பால் வருது. இவங்க அஞ்சு பேர் இருக்காங்க, ஆளுக்கு பதினோரு லிட்டரா பிரிச்சுக்க சொல்லுங்க.
சூப்பர்ரா, நல்ல யோசனைடா. டேய், தீர்ப்பு சொல்ல வேண்டிய நேரம் வந்துருச்சு. எறா சொம்ப. டேய், இங்க பாருங்கடா, தீர்ப்பு சொல்ல போறேன், நல்லா கேட்டுக்க. உங்க மாடெல்லாம் மொத்தம் ஐம்பத்தஞ்சு லிட்டர் பால் கறக்குது. எல்லா மாட்டையும் பெரியவங்க வீட்டுல வச்சு மொத்தம் பால் கறங்க. ஆளுக்கு பதினோரு லிட்டரா பிரிச்சுக்கோங்க. இதுதான் என் தீர்ப்பு. எல்லாரும் இந்த தீர்ப்பை ஏத்துக்கீங்களா?
நாட்டாம தீர்ப்பை மாத்தி சொல்லுங்க.
யாரா அது மறுபடியும்?
எனக்கு இந்த தீர்ப்புல உடன்பாடு இல்லை. டெய்லி நான் பாலுக்காக பெரியவன் வீட்டுலலாம் போய் நிக்க முடியாது. வேணும்னா எல்லா மாட்டையும் என் வீட்லயே வச்சு கறந்துக்கிறேன். எல்லாரும் என் வீட்டுல வந்து பால் வாங்கிட்டு போட்டோம். நாட்டாம எல்லா மாட்டையும் நான் என் வீட்டுல வச்சுக்கிறேனே, என் வீட்டுல வந்து பால் வாங்கிட்டு போட்டோம்.
என் வீட்டுல நான் மாட்டை வச்சுக்கிறேனே.
மறுபடியும் முதலிருந்தா எனக்கு மயக்கமே வருது, போங்கடா.
நிறுத்துங்கடா. நீ எங்க இருந்துடா பிரிச்ச? இப்படியே போயிட்டு இருந்தா எப்படிடா தீர்ப்பு சொல்றது? மக்களே, உங்களுக்கும் தெரிஞ்சா தீர்ப்பு சொல்லுங்க. நீங்களும் யோசிங்க, நானும் யோசிக்கிறேன்.
நாட்டாம இந்த பிரச்சனைக்கு நான் ஒரு தீர்வு சொல்றேன். யாரா நீ? நான் கட்டிமேடு ஸ்கூல்ல ஆறாவது படிக்கிறேன். ஏண்டா காலேஜ் படிச்சவனே கவுந்து கிடக்குறான், நாட்டாமையும் இப்படி கிடக்குறாரு, நீ என்னடா சொல்ல போற? எங்களுக்கும் வேற வழி இல்ல, சொல்லி கேட்போம். நாட்டாம இப்ப என்ன, மொத்தம் பத்து மாடு இருக்கு, அஞ்சு பேர் இருக்காங்க, ஐம்பத்தஞ்சு லிட்டர் பால் வருது. ஒவ்வொருத்தருக்கும் ரெண்டு மாடு, பதினொன்று லிட்டர் பால் கொடுக்கணும். அதானே?
ஆமாடா, அதான் காலையில இருந்து பெரிய போராட்டமா இருக்கு.
ஒவ்வொருத்தரும் வர சொல்லுங்க நாட்டாம.
டேய் பெரியவனே வாடா.
உங்களுக்கு ஒரு லிட்டர் பால் தர மாடும் பத்து லிட்டர் பால் தர மாடும் நீங்க வச்சுக்கோங்க. இப்போ உங்களுக்கு ரெண்டு மாடும் பதினொன்று லிட்டர் பாலும் வந்துருச்சுல, நீங்க போகலாம்.
அட சூப்பர்டா. ரெண்டாவது பையன் எங்க? வாடா.
உங்களுக்கு ரெண்டு லிட்டர் பால் தர மாடும் ஒன்பது லிட்டர் பால் தர மாடும் நீங்க வச்சுக்கலாம். இப்போ உங்களுக்கும் ரெண்டு மாடும் பதினாலு லிட்டர் பாலும் வந்துருச்சுல, நீங்க போகலாம்.
அருமடா. மூணாவது பையன் எங்க வாடா.
உங்களுக்கு மூணு லிட்டர் பால் தர மாடும் எட்டு லிட்டர் பால் தர மாடும் வச்சுக்கலாம். உங்களுக்கு ஓகே தானே? நீங்க போகலாம்.
அட அற்புதமா இருக்கே. நாலாவது பையன் எங்கடா வாடா.
உங்களுக்கு நாலு லிட்டர் பால் தர மாடும் ஏழு லிட்டர் பால் தர மாடும் வச்சுக்கலாம். உங்களுக்கு ரெண்டு மாடும் பதினாலு லிட்டர் பால் ஆச்சு.
அட சூப்பர்ரா. அஞ்சாவது பையன் எங்கடா வாடா, நானே உனக்கு சொல்றேன். உனக்கு அஞ்சு லிட்டர் பால் தர மாடும் ஆறு லிட்டர் பால் தர மாடும் வச்சுக்கோ. உனக்கு ஓகே தானடா? எல்லாருக்கும் இந்த தீர்ப்பு ஓகே தானே?
நல்ல தீர்ப்பு சொன்ன இந்த ஆறாவது படிக்கிற பையனுக்கு எல்லாரும் ஜோரா கை தட்டுங்க. டேய், தீர்ப்பு சொன்னதுக்கு ஆளுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் பஞ்சாயத்துக்கு கட்டிட்டு போங்கடா.
தீர்ப்பு சொல்றேன்னு சொல்லி ரெண்டு சொம்பு தண்ணியை குடிச்சு விட்டு பணமாடா கேக்குறீங்க? எட்ரா அந்த கட்டைய.
தென்பாண்டி சீமையிலே தேரோடும் வீதியிலே மான் போல வந்தவனே யாரடித்தாரோ யாரடித்தாரோ யார்.
பெரிய மாடு வேணும் சின்ன மாடு வேணும்னு இந்த அஞ்சு எருமை மாடுகள் வந்து என்னை மாடு மாதிரியே மயக்காக்கிட்டானுங்களே. போங்கடா நீங்களும் உங்க பஞ்சாயத்தும். டேய் அங்க பாருடா, டிராமா முடிஞ்சு ஒருத்தன் படுத்து கிடக்குறான். அவனுடைய சின்சாரிட்டியை பாராட்டி கிளப்பி கூட்டிட்டு வாடா.
காலேஜ் செகண்ட் இயர் எந்திரா. டிராமா முடிஞ்சு எல்லாரும் போயிட்டாங்கடா. ஓவர் சீன் உடம்புக்கு ஆகாதுடா, எந்திரா.
டிராமா முடிஞ்சிச்சா? தீர்ப்பு சொல்லியாச்சா? அத நான் பார்க்காம போயிட்டேனே.